கடந்த வியாழக்கிழமை தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடிய கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் தொண்டர்கள் மத்தியில வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருந்தாங்க. இந்த கொடி சம்பந்தமா விஜய் அவர்கள் மேல ஒரு சமூக ஆர்வலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. சென்னை மாநகர காவல் ஆணையத்தை வந்து புகார் மனு கொடுத்திருக்காங்க. அந்த புகார் மனுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடி வந்து ஸ்பெயின் நாட்டை வந்து அவமதிக்கிற மாதிரி உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளுக்கு புறம்பா வந்து தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடி உருவாயிருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியில யானை சிம்பிள் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த யானை சிம்பிள் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட கொடியில வந்து இடம்பெற்றிருக்கும். அதனால பகுஜன் சமாஜ் கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த யானை சின்னம் வந்து எங்க கட்சிக்கு சொந்தமானது, அதனால தமிழக வெற்றி கழக கட்சி கொடியிலிருந்து யானை சின்னத்தை வந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்திய தேர்தல் ஆணையத்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு வந்து ஆதரவா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியில என்ன சர்ச்சை இருக்குது, யானை அப்படிங்கிறது தனி மனிதனுக்கோ இல்ல கட்சிக்கோ சொந்தமானதா, ஏன் என் தம்பி வந்து யானையை வந்து பயன்படுத்தக்கூடாதா? தமிழர்களோட மரபு என்னன்னு பாத்தீங்கன்னா, யானையை வச்சு போர்ல வெற்றி பெற்று வாகை பூவை சூடுறதுதான் தமிழர்களோட மரபு. புறநானூறு படிச்ச எல்லாத்துக்குமே இது தெரியும். தமிழர்கள் மரபுப்படி தமிழக வெற்றி கழக கட்சியை உருவாக்குனதுக்கு விஜய் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.